உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சேலம் மாவட்ட கொங்கு சொந்தங்களின் சார்பாக கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் வாழக்கூடிய பிற பகுதி மக்களுக்கு எங்கள் பொன்னான வணக்கத்தையும் எங்கள் முடிவுகளையும் இந்த இடத்துல நாங்க அறிவிக்க இந்த காணொலியை பதிவு பண்றோம். ஐயா Theeran chinnamala காலம் தொட்டு பல்வேறு அரசியல் சூழல்களில் அரசியல் மாற்றங்கள் நம் கொங்கு பகுதிகளில் நடந்திருக்கு. அரசியல் உரிமைக்கான போரும் இந்த பகுதியில் நடந்திருக்கு. இந்த கொங்கு நிலப்பரப்பில், குறிப்பா இந்த கொங்கு மாவட்டங்கள் மேற்கு தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் இல்லாத ஊர்கள் மிக சொற்பம்தான். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியில கொஞ்சம் மாறுபட்டு இருந்தாலும் அங்கேயும் கணிசமான எண்ணிக்கையில் சில பல இடங்களில் பெரும்பான்மை சமூகமாகவும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் வாழ்றாங்க. இது நமக்கு சட்டநாதன் அவர்களுடைய அறிக்கையின் மூலமாகவும் அம்பா சங்கர் அவர்களுடைய கமிஷனுடைய அறிக்கையின் மூலமாகவும் நம்ம அறிய முடிகிறது. இன்னும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இன்னும் தெல்ல தெளிவாக இங்க பலர் ஒரு காழ்ப்புணர்ச்சியோட நாங்க வந்து 50 லட்சம் வாழ்றோம், நாங்க இந்த கொங்கு பகுதியில இந்த மாவட்டத்துல 5 லட்சம் வாழ்றோம்னு இளைஞர்களை எல்லாம் தவறான வழியில கூர்திட்டவர்களுக்கு அது ஒரு சம்பட்டி அடியாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து நாங்க பதிவு பண்ண வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். என்னன்னா, 50 வருடங்களாக, ஏன் 1920 இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்காக முதலில் அமைப்பு கட்டமைத்தவர் ஐயா VC Velliangiri gounder அவர்கள். அவருக்கு அடுத்தபடியாக கோவை செழியன், ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் அவர்கள், அரூர் முத்து கவுண்டர், ஒட்டஞ்சத்திரம் நாச்சிமுத்து கவுண்டர் போன்றவர்கள் இந்த சமூகத்திற்கான ஒரு கட்டமைப்பை விதைத்தாங்க. அதன் விளைவாக இடஒதுக்கீடு நம் சமூகத்திற்கான அவசியம் என்ற ஒற்றை குரலோட நம் சமூகத்துக்காக குரல் கொடுத்து 1975 76 அந்த வாக்கில் நம் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு கிடைக்குது. முற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருந்த இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் பாமர கொங்கு வேளாள கவுண்டர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்ப்பார்கள் என்ற எண்ணத்தோடு, உயரிய எண்ணத்தோடு இந்த சமூகத்திற்காக இடஒதுக்கீடு வழங்கப்படுது. இன்னும் பலருக்கு இந்த இடஒதுக்கீட்டின் அவசியம் பத்தி புரியாம இருக்கு. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். பாமர கொங்கு வேளாள கவுண்டர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்த்தது அந்த இடஒதுக்கீட்டுக்கு பின்னாடிதான். அதற்கு முன்னாடியும் நம் சமூகம் உளவில் செழித்திருந்தது. ஆனால் காலத்தின் சூழ்நிலை கருதி படிப்பறிவே நமக்கான முன்னுரிமை, நமக்கான தெளிவை கொடுக்கும் என்ற எண்ணத்தோடு இந்த சமூகம், உயரிய எண்ணத்தோடு இந்த சமூகம் அதை நோக்கி, இடஒதுக்கீட்டின் அவசியத்தை நோக்கி பயணித்தது. இந்த சமூகத்திலிருந்து சமீப நாட்களில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் பரிணாம வளர்ச்சி பெற்று வந்திருக்காங்கன்னா அதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் விதைச்சிட்டு போன விதை தான் காரணங்கிறத ஒருபோதும் யாரும் மறந்துடாதீங்க. இந்த காணொலி பாக்குறவங்க உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. என்னங்க அப்படி விதைச்சிட்டு போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒற்றுமை தான். எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக வாழ்ந்தாலும் அரசியல் புரிதல் இல்லாமல் இந்த சமூகம் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து கிடந்த சமூகம் தான். அதை மறந்துடவே முடியாது.
விளை வைத்த பயிரில் எந்த பயிரெல்லாம் கொஞ்சம் விற்பதற்கு சரியான பயிராக இல்லையோ அதை சமைத்து இந்த சமூகம் சாப்பிடும். அதை வீண் பண்றதுக்கு, நம்ம விளை வைத்த பயிரை நாமளே எப்படி வீண் பண்றது அப்படிங்கிறது இந்த சமூகத்தினுடைய எண்ணமா இருக்கும். தான் விளை வைத்த பயிரையும் தான் குடும்பத்துக்கும் ஒரு இழுக்கு வருதுன்னா எந்த எல்லைக்கும் சென்று அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய இயல்பு இந்த சமூகத்தினுடைய மரபணுவில் இருக்குங்கிறதையும் மறந்துட வேண்டாம். இது சும்மா வீராப்புக்காக சொல்ற விஷயம் இல்லை, யதார்த்தமான விஷயம். தொடர்ந்து ஏதாவது ஒரு வனவிலங்கு இந்த சமூகம் நம்ம விளை வைக்கக்கூடிய பயிர்களை வந்து சேதப்படுத்துதுன்னா எந்த விலை கொடுத்தாவது அந்த விலங்கை அழித்துருவோம், இல்லை விரட்டிடுவோம், இல்லை கொன்னுருவோம். அது இந்த சமூகத்தினுடைய மாண்பில். அதை போலவே தான் நம்ம குடும்பமா நம்ம கட்டமைப்பா வாழும்போது தொடர்ந்து யாராவது நமக்கு தொல்லை கொடுத்தா எந்த எல்லைக்கும் சென்று எந்த சூழலிலும் அதை எதிர்ப்பது இந்த மரபணுவில் இருக்கக்கூடிய விஷயமாக தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். அனைவரையும் அரவணைத்து வாழ்வது நம்மளுடைய இயல்பு. எல்லா சமூகமும் வாழணும். படிப்பறிவின் மூலமாக நம்மளுடைய தெளிவை நாம பெறணும். Okay, come to the point. இந்த சமூகத்திலிருந்து முன்னேறி இன்னைக்கு பாஜகவில் அண்ணாமலையும், அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும், காங்கிரஸில் முக்கிய பொறுப்பில் ஜோதிமணி போன்றவர்கள், கம்யூனிஸ்டில் சுப்ராயன் போன்றவர்கள், மற்றும் திமுகவில் செந்தில் பாலாஜி, சக்கரபாணி, இப்படி பல அமைச்சர்கள் முன்னெழுந்து வந்திருந்தாலும் அரசியலில் இந்த சமூகம், இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அரசியல் தலைவர்களாக மாறும்போது ஏனோ இந்த சமூகத்தை மறந்து விடுகிறார்கள். அப்ப இந்த சமூகத்துக்கான ஒரு அமைப்புங்கிறது, ஒரு கட்டமைப்புங்கிறது தேவைப்படுது. அதைத்தான் இந்த இடத்துல நம்ம மீண்டும் இந்த சேலம் மாவட்ட கொங்கு சமூக உறவுகள் சங்கம் என்ன செய்யும்னா, இந்த மாவட்டத்தில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த அமைப்பு குரல் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எந்த சூழலிலும் எந்த சமரசமும் இன்றி போராட்ட களங்களை நோக்கி அரசியல் கடந்த உணர்வோடு எந்த கட்சியில வேணா நம்ம பயணிப்போம். அரசியலுங்கிறது செருப்பு மாதிரி வெளியே கழட்டி விட்டு சமூகம்னு வரும்போது வெளில வருவோம். அந்த ஒரு எண்ணத்தோடு, அந்த ஒரு நிலைப்பாட்டோடு, அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுவோம் இனி வரும் காலங்களில். தருமபுரி மாவட்டத்தை எடுத்து நம்ம ஒரு முன்னுதாரணமா இந்த சேலம் மாவட்டத்தை சார்ந்த கொங்கு வேளாள கவுண்டர் உறவுகள் எடுத்துப்போம். தருமபுரி மாவட்டத்தில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் வாழ்றாங்களா அப்படின்னு எள்ளி நகையாடக்கூடிய ஒரு புரிதல் இல்லாத நபர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாய் நம்ம கூற வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். பல முன்னாள் எம்எல்ஏக்கள் அங்கிருந்து இருந்திருக்காங்க. இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த சிங்காரம், முல்லைவேந்தன், பழனியப்பன் பலர் அந்த பகுதிகளில் இருந்து எம்எல்ஏக்களாக வந்திருக்காங்க முன்னாளில். அப்படிப்பட்ட ஒரு பகுதி தான் தருமபுரி. குறிப்பா அரூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, மொரப்பூர், பொம்பிடி போன்ற பகுதிகளில் ரொம்ப எண்ணிக்கையில் பெரும்பான்மை சமூகமாகவே கொங்கு வேளாள கவுண்டர்கள் வாழ்றாங்கிறத மறந்துடவே முடியாது. இப்பவும் நீங்க சென்செக்ஸ் டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்ல ஒரு கள ஆய்வில் ஒரு புள்ளி விவரங்களை நீங்க தேடி எடுத்து பார்த்தீங்கன்னா சமூகத்தினுடைய வாக்கு எண்ணிக்கை கிடைச்சிரும். அப்படி ஒரு பெரும்பான்மை சமூகமாக வாழும்போது அந்த பகுதியில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பதற்காக பல்நோக்கு ஆய்வு மையம் மற்றும் அரசாங்க பதவிகளில் இந்த இளைஞர் கூட்டம் செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியை சார்ந்து சேர்ந்து அரசாங்க பதவிகளுக்கு இந்த இளைஞர்கள் செல்வதற்காக குரூப் 2, குரூப் 4 போன்ற எக்ஸாம்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக பல இளைஞர்களை வெற்றி பெறவும் செய்திருக்காங்கிறதெல்லாம் தருமபுரி மாவட்டத்தை பார்த்து நாம சேலம் மாவட்ட கொங்கு வேளாள கவுண்டர் உறவுகள் கத்துக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்க ஐயா திரு சந்திரசேகர் என்பவரின் முன்னிலையில் Dheeran chinnamala gounder அவர்களுக்கு ஒரு சிலை அமைத்து அரசியல் கடந்து எல்லா கட்சியில் இருக்க கொங்கு வேளாள கவுண்டர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு சிலை அமைத்து அதன் மூலமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அங்க பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நம்மளுடைய வரலாறு சார்ந்த இந்த கும்மி ஆட்டம் போன்ற கலைகளையும் பயில செய்து அடுத்த கட்டமாக இந்த சிலம்பம் போன்ற வீர விளையாட்டுகளையும் கற்றுக் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கான இந்த அரசாங்க பதவிகளை பெறுவதற்கு அவங்களுக்கு பயிற்சிகளும் கொடுக்கப்படுது. ஆக வீரத்திலும் சரி, கலைகளிலும் சரி, வரலாற்றிலும் சரி, இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு படிப்பறிவிலும் சரி இளைஞர் கூட்டம் தெளிவு பெற்று வரணுங்கிறது அந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள் எடுத்திருக்கிற ஒரு முன்னுதாரணம். அதே ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இந்த சேலம் மாவட்ட கொங்கு வேளாள கவுண்டர் உறவுகளும் நாம் அதை பின்பற்ற போகிறோம். நீங்க எந்த கட்சியில வேணா பயணிங்க, இந்த கொங்கு சமூகத்துக்காக பல தலைவர்கள் வந்துட்டாங்க. ஈஸ்வரன், தனியரசு, யுவராஜ், ஆறுமுகம், கொங்கு சங்கர், இப்படி பல்வேறு அமைப்புகள் இந்த சமூகத்திலிருந்து, இன்னும் பேர் சொல்ல முடியும், இன்னும் எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள், 30க்கும் மேற்பட்ட அமைப்புகளாக, சின்ன சின்ன அமைப்புகளாக இருக்கு. அப்படிப்பட்ட அமைப்புகளை எல்லாம் நாம நீங்க பயணிக்கலாம், தப்பில்லை. ஆனா அதையெல்லாம் கடந்து அந்த அமைப்பும் தலைவர்களும் எடுப்பதுதான் கொள்கை இல்லை, அதை தாண்டி இன உணர்வு என்பது வேறு. இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு நாம நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டிய சூழல்ல இருக்கும். பிற சமூகத்தை பாருங்க, அந்த சமூகத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுடைய தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பதை போல அவர்களெல்லாம் அப்படி வந்து பொங்குறாங்க. எப்படி என் சமூகத்தை பத்தி இப்படி பேசிடலாம், ஆனா நாம என்ன நிலைமையில இருக்கோம்? நம்ம சமூகத்தை மேடை போட்டு இந்த சமூகத்தை வெட்டு, செட்டியார் சமூகத்தை வெட்டு, தேவர் சமூகத்தை வெட்டு, கவுண்டர் சமூகத்தை வெட்டு, அந்த பிள்ளை பூரா கட்டிக்கிடுவான்னு ஒரு கலப்பு திருமணத்திற்கு, கலப்பு திருமணம்ங்கிற வார்த்தை கூட நான் இந்த இடத்துல பிரயோகிக்க விரும்பல, ஒரு குறிவைக்கப்பட்ட காதல் திருமணம். அப்ப அதைத்தானே நம்ம நாடக போலி காதல்னு சொல்றோம். காதல்ங்கிறது இயற்கையா வருதுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த சமூகத்து பெண்ணையெல்லாம் நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வா, அப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அது நீ அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்க முடியும்னு சொல்லி ஒருத்தன் பேசுறான். அவனை இதுவரைக்கும் யாருமே கண்டிக்கல. அப்படி ஒருத்தன் பேசியிருக்கான், அதை பார்த்துட்டு நமக்கு எப்படி ரத்தம் கொதிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அதுக்கு எதிர்வினையாற்றுறாரு. அவர் சில வார்த்தைகளும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் சில புண்படும் கூடிய வார்த்தைகளையும் பதிவு பண்ணிடுறாரு. ஃபர்ஸ்ட் இவர் அதை பேசியிருந்தா நம்ம தப்புன்னு சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் யார் பேசியிருக்கா? எதிர்த்தரப்பு பேசியிருக்கு. ஆனா நாம அதுக்கு அச்சப்பட்டு வேட்பாளரையா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க அவரை. அவர் வேற ஏதோ ஒரு இயக்கத்துல இருக்கும்போது அதை பேசியிருக்காரு. அவரையே மாத்தக்கூடிய சூழ்நிலை. நம்மளுடைய நிலைமையை ஒரு நிமிஷம் மறுபடியும் யோசிச்சு பாருங்க.
இது அனைத்து சமூகத்துக்கும் பொருந்தும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்ல வர வன்னியரோ இல்ல தேவர், நாடார், செட்டியார், முதலியார், கவுண்டர், இப்படி அனைத்து சமூகத்துக்கும், நாயுடுக்கள், ரெட்டிகள், அனைத்து சமூகத்துக்கும் இது பொருந்தும். யோசிச்சு பாருங்களேன், நம்மள எந்த அளவுக்கான சூழ்நிலையில இருக்கோம்னு. இப்ப ஆரம்பத்தில் அப்படி தப்பான ஒரு கருத்தை ஒரு பொது மேடை போட்டு அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இன்னைக்கு பொது தலைவர்கள்னு அறியப்படுற பலர் அந்த இடத்துல நிக்கிறாங்க. நான் யார் பேரையும் மறுபடியும் சொல்றேன், யார் பேரையும் குறிப்பிட்டு நான் விரும்பல. அந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அவங்க மூஞ்சி இன்னைக்கு மாறாம அப்படியே தான் இருக்க போகுது. அவங்களாம் அவங்கள தடுத்துருக்கலாம்ல, ஏப்பா இப்படி வந்து பேசுறேன்ட்டு, பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. அப்படி ஒருத்தன் பேசுறான், குறிப்பிட்ட வீட்டுல இருக்க பெண்ணை திருமணம் செய், அதுதான் நீ அந்த சமூகத்துக்கு கொடுக்குற தண்டனையா இருக்க முடியுங்கிறான். அப்ப அதுக்கு பேர் கலப்பு திருமணம் இல்லாம இல்ல, அதுக்கு பேர் வந்துட்டு நாடக காதல் இல்லாம வேற என்னங்க காதல்? காதல்ங்கிறது இயல்பா தானே வரணும். குறிவைக்கப்பட்டு இந்த வீட்டு பெண்ணை நீ திருமணம் செய், அதன் மூலமாக அந்த சமூகத்துக்கே நீ ஒரு சம்மட்டி அடியை கொடுக்க முடியும்னு சொன்னா அது எப்படிப்பட்ட விஷயங்க? பொது மேடையில பேசுறாங்க. அவனையெல்லாம் இன்னும் எப்படிங்க இந்த சமூகம், இந்த அரசாங்கம் எப்படிங்க பொது வெளியில நடமாட விட்டுருக்கு? அது எவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம். அதற்கு எதிர்வினை ஆற்றுறவங்க கூட எந்த சமூகத்து பேரையும் சொல்லாம தான் பேசியிருக்கிறாங்க. என் சமூகத்தை பேசினா நான் இதை செய்ய வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் அதை நியாயப்படுத்த விரும்பல எதிர்வினைய. ஆனா அதை ஆரம்பித்து வைத்தவர்களை நம்ம என்னன்னுங்க எடுத்துக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த சமூகம் நின்றுகிட்டு இருக்கு. அதுல அனைத்து சமூகமுமே இந்த பிரச்சனையிலிருந்து தெளிவு பெற்று வர வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். அதுல குறிப்பா இந்த சேலம் மாவட்டத்துல இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் இனி வரும் காலங்கள்ல அரசியலை கடந்து நம்ம ஒன்னா நிக்கலினா, அந்த மேடையில பேசினது போலதான் குறிவைக்கப்பட்டு நம் வீட்டு பெண்கள் எல்லாம் திருமணம் செய்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் இல்ல இல்லைங்க அது இயல்பான பண்ணிட்டாங்க காதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீ போய் அங்க நாடக காதல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா யார் ஏத்துக்க போறா? இயற்கை தானே இது. எப்படி இது ஒரு சம்பவமா சொல்றோம். தொழில்துறையில் நமக்கு அது போலவே பிரச்சனை வரலாம், இல்ல மாற்று சமூகங்களால் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நிக்கலாம். இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த சேலம் மாவட்ட கொங்கு வேளாள கவுண்டர் சங்கம் இல்ல கொங்கு வேளாள கவுண்டர் உறவுகள் இந்த அமைப்பு கண்டிப்பாக அந்த களத்தில் நிற்கும், அந்த களத்தில் அவர்களுக்கான எதிர்வினையை ஆற்றும். அரசியல் கடந்து நீ எந்த கட்சியில வேணா பயணி, ஆனா இந்த அமைப்புல இரு, அவ்வளவுதான் இதனுடைய நோக்கம். இந்த அமைப்பின் நோக்கம் அரசியலை எல்லாம் கடந்து நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் வர்றாங்கன்னா அவங்களை நம்ம ஆதரிப்போம். மாற்று சமூகம் தான் எல்லா அரசியல் கட்சியும் வந்து இந்த இடத்துல வேட்பாளர்களாக அறிவிக்கப்படுறாங்க எலெக்ஷன்லாம். அதுல யார் வந்தா நம்ம எல்லா சமூகத்துக்கும் பொதுவானவரா இருப்பாங்க, நம் சமூகத்துக்கு குறிப்பா யார் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க, இல்ல எந்த பிரச்சனையும் பண்ணாம அனைத்து மக்களும் அன்பா வாழட்டும் யார் நினைப்பாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம், அவ்வளவுதான். இந்த அமைப்பின் நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான், அனைத்து சமூக மக்களும் அவங்கவங்களுடைய வாழ்வியலை வாழணும், யாரும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது. இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் உழைப்பை உயிர் மூச்சாய் கொண்ட ஒரு பெரும்பான்மை சமூகம், எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை இனிவரும் காலங்களிலும் யாரெல்லாம் எதிர்த்து தேவையில்லாமல் இந்த சமூகத்தை சீண்டினாலோ இல்லை இந்த சமூகத்திற்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தினாலோ அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அமைப்பு இனிவரும் காலங்களில் குரல் கொடுக்கும் என்பதை தான் இந்த இடத்துல நம்ம மீண்டும் பதிவு பண்றோம். இந்த அமைப்புக்கான நோக்கமும் அதுதான். நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் நமக்கு வாழ்வியலை கட்டமைத்து கொடுத்துட்டு போயிருக்காங்களோ எப்படியெல்லாம் மன்னர் காலம் தொட்டே இந்த சமூகம் ஒரு அழகான வாழ்வியலை வாழ்ந்திருக்கோ, கெட்டி முதலியனும் ஒரு அரச மரபினரா சேலம் மாவட்டங்களில் இந்த சமூகம், தாரமங்கலம் பகுதிகளில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் வாழ்ந்திருக்கோ, அப்படிப்பட்ட வாழ்வியலை மீண்டும் இந்த சமூகம் இன்றைய நிலைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை இந்த சமூகத்திடம் எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இந்த அமைப்பு இருக்கு. படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்கும் என்ற உன்னத நோக்கத்தோடு அரசியல் கடந்த இன உணர்வோடு அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து வாழ்வதே ஒரு முக்கிய குறிக்கோளாக இந்த அமைப்பு இனிவரும் காலங்களிலும் செயல்படும். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு ஒரு இழுக்கு என்றால் இந்த சமூகம் எந்த ஒரு நிலையிலும் தவறி போக விடாமல் இந்த அமைப்பு உறுதுணையாக இருக்கும் என்பதை மட்டும் நிறைவு கருத்தாக பதிவு பண்ண விரும்புகிறோம். ஒற்றுமையாய் வாழ்வோம் இனிவரும் காலங்களில். நன்றி.